அனைவருக்கும் வணக்கம் மீனராசனையர்கள் ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் இதை செய்தால் இவை நடந்தே தீரும் அந்த வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு குறிப்பா இந்த ஆடி அமாவாசையை பொறுத்தவரைக்கும் அமாவாசைகளில் மூன்று அமாவாசைகள் அதிமுக்கியமானவை ஒன்று ஆடி அமாவாசை இரண்டு தை அமாவாசை மூன்று மகாலயா அமாவாசை ஆடி அமாவாசை தை அமாவாசை இரண்டு முறையே தட்சியானிய தொடக்கத்திலும் உத்தரானிய தொடக்கத்தில் வரும் அமாவாசைகள் இந்த அமாவாசையான இன்றைய தினத்தில் மீனராசனையர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் சங்க காலத்தில் இந்த விரதத்தை பெண்கள் கடைபிடித்ததாக மரபு உண்டு சங்க காலத்தில் பெண்கள் செய்த நேர்த்தார் வழிபாடு பற்றியும் பல குறிப்புகள் இருக்கின்றன திருமணமான பின் தன்னுடைய தாய் தந்தை மறைந்துவிட்டால் அவர்களை பெண் வணங்கலாம் ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் பெண்கள் முறையான விரதம் இல்லாமல் கோ சென்று தானம் செய்யலாம் செய்யலாம் வீட்டில் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை இந்த ஆண்டு அமாவாசை வியாழக்கிழமை பூச நட்சத்திரம் முடிந்து ஆயில்ய நட்சத்திரம் நடக்கும் போது வருகிறது ஆயில்ய நட்சத்திரம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம் பெருமாளுக்குரிய சிரார்த்தத்தை காப்பவர் அது மட்டுமில்லாமல் ஒரு சிரார்த்தத்தை முறையாக முடிக்க வேண்டும் என்று சொன்னார் மகாவிஷ்ணுவினுடைய அருளால் தான் முடிக்க வேண்டும் அன்றைக்கு காலையில் நீராடி பிதிர் தர்ப்பணம் செய்ய வேண்டும் முன்னோர்கள் பெயரையும் கோத்திரத்தையும் சொல்லி தாய் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தந்தை வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என மூன்று தலைமுறையினர்கள் ஞாதிகள் முதலியோருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அதில் ஒரு மந்திரமரும் தர்ப்பணம் செய்ய சந்ததி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து எள்ளும் நீரும் இறைக்க வேண்டும் பிதர் தர்ப்பணம் செய்த நாளன்று அன்னதானம் செய்வது நல்லது இதன் மூலமாக பிதிர் தோஷம் நீங்கி நீங்கும் என கூறப்படுகிறது குறிப்பாக இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் நீரும் இறைப்பதன் மூலமாக ஏழு தலைமுறை சாபம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என நம்பப்படுகிறது பொதுவாக நதி தீரத்தில் தர்ப்பணம் செய்வது உத்தமமானதாக அமைகிறது என கூறப்படுது